ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரவா இட்லி அண்ட் அதுக்கு மேட்சான தக்காளி சட்னி. நல்ல ஃப்ளஃபியாக சாஃப்டாக குண்டு குண்டாக இருக்கும் இட்லி. இந்த சட்னி அதை விட சூப்பராக இருக்கும். ரவா இட்லிக்கு வந்து இந்த தக்காளி சட்னி ரொம்பவே ஆப்டான ஒரு இதுவாக இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயை சூடு பண்ணுங்கள். 2 ஸ்பூன் ஆயில், நான் நல்லெண்ணெய் விடுறேன். இது கூட 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறோம். நல்ல வாசனையாக இருக்கும் இட்லி இந்த 1 ஸ்பூன் நெய்லேயே. 1 ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன் நான். நீங்கள் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் கடலைப்பருப்பு பிடிக்காததுனால நான் 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பே சேர்த்துட்டு வறுத்துக்கிறேன். இது கூட நல்லா இது நிலக்கடலை வேர்க்கடலை சேர்த்துக்கிறோம். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும், நல்லா வறுத்து விடுங்க. அதுக்கப்புறமா முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சட்டுன்னு கலர் மாறிடும், அதனால கடைசியில் சேர்த்தா போதும். இது கூட ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலையெல்லாம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் போட்டு வதக்கினா போதும், ரொம்ப கருக வேண்டாம். லைட்டாக வதக்கின அப்புறம் 1 கப்பு ரவையை சேர்த்துக்கலாம். இந்த 1 கப்பு ரவையை வந்து இதில் நல்லா வறுத்துடுங்க. நல்லா ப்ரௌனாக வறுத்துடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே பண்ணுங்கள் இதெல்லாம். இப்போது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம். இது எல்லாத்தையும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மாற்றிடுங்க. நல்லா ஆறணும். நல்லா சூடு ஆறின பிறகு நம்ம அடுத்த ப்ராசஸ் போகிறோம். இது நல்லா சூடு ஆறின பிறகு 1 கப்பு நல்லா கெட்டி தயிர் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் பிங்க் சால்ட்டு சேர்க்குறேன். கரெக்டாக இருக்குது இதுக்கு நான் சேர்த்தது. இது கூட 1 கப் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல பாதி கப்பு விட்டுக்கலாம். கலந்துக்கோங்க. நல்லா கலந்த பிறகு மீதி கப்பு பாதி கப்பு தண்ணியும் சேர்த்துடணும். சேர்த்துட்டு இது என்ன பண்ண போகிறோன்னா தட்டு போட்டு மூடி வச்சுடுவோம் ஒரு 10 நிமிஷம். அந்த 10 நிமிஷத்துக்குள்ளே சரியான பதத்தில் அந்த ரவை வந்து நல்லா ஊறி அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சிண்டு சூப்பராகிடும். ஸோ 1 கப்பு ரவை, 1 கப்பு கேர்டு, 1 கப்பு தண்ணி, இதுதான். மூடிடலாம். இப்போது 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா சரியான கன்சிஸ்டன்சியில் நல்லா கரெக்டாக இருக்கும். இப்போது இட்லி பேட்டர் ரெடி. இது கூட கொஞ்சோண்டு பெருங்காய பொடி மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மணத்துக்கு ஏற்கனவே இஞ்சி போட்டிருக்கோம், டைஜஷனுக்கு கொஞ்சம் பெருங்காயம் பவுடரும் போட்டால் வாசனையாக இருக்கும். கலந்து எடுத்து வச்சுடுங்க. இப்போது இட்லி தட்டில் நல்லெண்ணெயை தடவிக்கலாம். எல்லா அந்த குழியிலையும் நல்லா வந்து தடவிட்டு மிச்சம் எண்ணெய் இருந்ததுன்னா அதை அந்த மாவில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நம்ம இட்லி மாவை வந்து இப்போது தட்டில் விட்டுடலாம். தட்டில் வந்து இந்த குழியில் ஒரு ஒரு குழியிலையும் விட்டுட்டு நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வைக்க போகிறோம். ஆஸ் யூஷுவல் இட்லி எப்படி வேக வைப்போமோ அதே மாதிரி வேக வச்சு எடுக்க வேண்டியது தான். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இது. நல்ல வாசனையாக வறுத்த ரவை, இந்த நெய்யில் வறுத்ததுனால நல்ல வாசனை. ஸோ உங்களுக்கு வந்து இது பண்ணும்பொழுதே நல்ல மணம் இருக்கும். மூடிடுங்க. 10 நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளே ஒரு சட்னி ரெடி பண்ணலாம். கடாயை ஹீட் பண்ணி கொஞ்சம் எண்ணெய், 4 வரமிளகா, இதை கொஞ்சம் லைட்டாக வறுத்து விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே பண்ணுவோம் இதை.
நான் 3 தக்காளி இதை வந்து என்ன பண்ணியிருக்கேன், ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து கவுத்தி போட்டுடுங்க. இது வந்து என்ன ஆகுனாக்கா அப்படியே சாஃப்டாகி வெந்துடும். நிறைய எண்ணெயும் தேவைப்படாதுங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி செய்யும் பொழுது இந்த பச்சை வாசனையும் போய் இந்த இதுவும் நல்லா வெந்துடும். இது கூட நல்லா ஒரு பெரிய பூண்டு, ஒரு 15-20 பல்லு பூண்டு இருக்கும் அதில், அதையும் உரித்து அதையும் அது நடுவுலேயே அந்த எண்ணெய்க்குள்ளேயே தான் எல்லாமே. ஒரு கைப்பிடி புதினா, அந்த புதினா வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதையும் சேர்ந்து அப்படியே லைட்டாக கலந்து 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 விடுங்க. இப்போ பாருங்கள், இது கூட நம்ம கொஞ்சம் புளி வேணும்னா சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஒருவேளை தக்காளியில் புளிப்பு போகாதுன்னா அதுக்காக, ரவா இட்லினா நம்ம இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறதுனால மாவுலேயும் புளிப்பு இருக்காது, அதுக்காக சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், மொத்தமே 5 மினிட்ஸ் தான் ஆகும், நல்லா சாஃப்டாகிடும் தக்காளியெல்லாம். இது பாருங்கள், நல்லா இப்போ வெந்தெடுத்து இப்போ என்ன பண்ணலான்னாக்கா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா கம்ப்ளீட்டாக இதுவும் ஆறணும். ஆறினப்புறம் சட்னி அரைக்க வேண்டியது தான். ஸோ இது ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துடுவோம். சேர்த்துட்டு இப்போ இதுக்கு வேணுங்கிற உப்பு மட்டும் சேர்க்குறோம். சேர்த்துட்டா ரொம்ப சுவையான சட்னிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். Rava தோசைனாலும் சரி, ரவா இட்லினாலும் சரி, தக்காளி சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். உப்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடுவோம். ஒரு சின்ன கிண்ணத்துக்கு நம்ம வந்து மாற்றிக்கலாம். இது கூட நம்ம கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை மட்டும் நல்லெண்ணெய் போட்டு தாளிச்சிடலாம். தாளித்து இதில் சேர்த்துடலாம். ஸோ ரொம்ப மணமான சுவையான நிறமான தக்காளி சட்னி ரெடி. இது இப்படியே இருக்கட்டும். இது இப்போ வந்து இட்லி வெந்திருக்கும். இட்லி தட்டை எடுத்துடலாம். நல்லா சுட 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 இட்லி ரெடி ஆகிடுத்து. நல்லா ஆறின பிறகு தட்டுக்கு மாற்றிடுங்க. நல்லா சாஃப்டான ஃப்ளஃபியான ரெடி ஆகிடுத்து இட்லிஸ் எல்லாம். ஸோ இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம், அவ்வளோ சாஃப்டாக வரும் இந்த மேட்சான தக்காளி சட்னியோட. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. உள்ளுக்குள்ளே பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருக்கும். நட்ஸ் எல்லாம் நம்ம போட்டிருக்கிறதுனால இதில் தொட்டு சாப்பிட்டோன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். சுட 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 பரிமாறிடுங்க. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உணவே மருந்து. Health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.